ஏதோ நான் வந்து ஒன்று சொல்லட்டா ஆதித்யா? அங்கே அன்னைக்கு வந்து அதை ரிமூவ் பண்ணிடுங்க, யாராச்சும் வந்து பார்த்தோன்னா. அப்போ வந்து என்னாச்சு? ஆமாம், அந்த பாட்டி வந்து அதை பேசி அதை அவங்க ஒரு கண்டென்ட் ஆக்கலான்னு பார்த்தாங்க. ஆதித்யா, நான் ஒன்று சொல்லட்டா? அவங்க இங்க வந்தது அதாவது நீங்க சொன்னீங்களா ஒரு பேரு, அவரை தேடி தான் வந்தது. நாகர்கோவில் அம்மா அதுவும் கடந்து போகும், இதுதான் வாழ்க்கை, இவ்வளவுதான் கடந்து போயிட்டே இருக்கணும். ஆமா ஆதித்யா, நான் வந்து ரொம்ப ஒரு எமோஷனலான ஆள். எப்படி சொல்ல, ஒரு ஆள் நம்மகிட்ட பாசமாக இருந்து வச்சுக்கோங்க, நானும் அப்படியே உடனே அவ்வளோ நல்ல பாசமாக இருப்பேன் அவங்க கிட்ட. இந்த சும்மா மேலாட்டால பேசணும், இது வந்து நம்ம லைவு, இங்கே வந்து சும்மா ஜாலிக்கு பல பேர் வருவாவ, பேசுவாவ, போவாவ அப்படின்னு நான் எடுத்துக்க மாட்டேன். ஒரு நாள் 2 நாள் வந்து பேசுவாங்க தெரியுமா, அவங்களாம் அப்படியே மனசில் நிற்காது. ஆனால் ஒரு சிலர் வந்து ரெகுலராக வருவாங்க தெரியுமா, அவங்களாம் மனசில் நிற்கும். அப்போ அவங்க வந்து ரெகுலராக வரவங்க இன்னைக்கு வந்துக்கிட்டு நாளைக்கு வரலைன்னா தேடும், என்ன காணல, என்ன ஆச்சு, அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பேன். அப்போ நம்ம வந்து நல்ல மனசால ஒருத்தங்கிட்ட பேசுறது. அப்போ இந்த நபரை தேடி தான் நம்ம பாட்டியம்மா வந்தாங்க. வந்து அங்கே அவங்களுக்குள்ள ஒரு சின்ன மனஸ்தாபத்தில் அங்கே போகாம இங்கே வந்திருக்கிறாரு நம்ம தம்பி. உங்களுக்கு அண்ணன், எனக்கு தம்பி வந்தார். அப்போ இனிமே வந்து நம்ம பேர் சொல்லி பேசுறதுனால அவங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் வந்துடக்கூடாது. சரி, அப்படிதானே? அதனால நம்ம வந்து பேர் சொல்லி கூப்பிடாண்டா. என்னுடைய தம்பி உங்களுடைய அன்பான அண்ணார். அவரை தேடி தான் அந்த பாட்டியம்மா இங்கே வந்தது. யாருக்கிட்டயோ கேட்டிருக்காங்க, காணலை, நல்லா வந்துக்கிட்டு இருந்தான், காணலை, நீங்கள் எங்கேயாவது பார்த்தா சொல்லுங்க. அப்போ இங்கே நம்ம லைவுக்கு வரக்கூடிய ஒரு அன்பர் வந்து அமன்னர் இடத்துல அவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி என்னுடைய சேனல் நேம் சொல்லி அதை அவங்க ஃபாலோ பண்ணி இங்கே வந்துட்டாங்க. இங்கே வந்தால் ரெண்டு பேரும் பேச மாட்டாங்க. அவங்கள பேச வைக்கிறதுக்காக நான் நிறைய பேசினேன். பேசி அம்மா பிள்ளைன்னா இப்படி தான் இருக்கும், நீங்கள் பெரிய மனசு பண்ணி பேசுங்க வாங்கன்னா, ஐயோ கிளாஸ் எடுத்து ஒரு வழியாக பேசிட்டாங்க. பேசினப்புறம் அப்புறம் அங்கே போனாங்க. போய் அங்கே அவங்களுக்குள்ள ஜாலியாக பேசி, அதெல்லாம் எல்லா இடமும் ஒருத்தங்களுக்கு மனசு பிடிச்சுன்னா அங்கேயும் இருப்போம், அப்படிதானே? அந்த மாதிரி இருந்து நானும் அப்புறம் அந்த அம்மாவும் இங்கே வருவாங்க. வந்த உடனே இவர் கமெண்ட் போட்டிருக்கிறாரான்னு பார்த்துட்டு உள்ளே வந்து கமெண்ட் போட்டு பேசிக்கிட்டு போவாங்க. அப்புறம் 2-3 நாள் அப்படி இருந்து அதுக்கு பிறகு தான் இவர் அங்கே போனது. போய் எல்லாரும் பேசிட்டு சந்தோஷமாக இருந்தாங்க. சரி, நம்மளும் ஃப்ரீயாக இருக்கும்போது நம்மளும் போவோம். அன்னைக்கு நடந்த சம்பவம் வேற எதுவுமே இல்லை ஆதித்யா, இதுதான் நடந்துச்சு. என்ன, நான் டிவி பார்த்துட்டு இருந்தேன். இள உடுத்த கரண்ட் போயிடுச்சு.
இல உடுத்த கரண்ட் மட்டும் போகாம இருந்துன்னு வச்சுக்கிடுவேன், நான் செவனேன்னு டிவி பார்த்துட்டு இருந்திருப்பேன். கரண்ட் போயிட்டா அதால என்ன பண்ணனே, எடுத்து ஃபோனை எடுத்து பார்க்குறேன், அம்மாவோடைய லைவ் ஓடிக்கிட்டு. ஓகே, அங்கே போன்னு போனேன். அங்கே போனால் நான் வந்து எனக்கெல்லாம் பொய் சொல்லணும் எந்த அவசியமும் கிடையாது. நான் எங்கனாலும் உண்மையை தான் சொல்லுவேன். அது எனக்காக நான் ஒரு நாள் கூட பொய் சொல்ல மாட்டேன். அடுத்தவங்களை காப்பாத்துறதுக்காக ஏதாவது பொய் சொல்லுவேன். சரி, அவங்கள பொய் சொல்லதுன்னா மறைப்பேன், பொய் சொல்ல மாட்டேன். நான் பார்க்காததை பார்த்தேன்னு சொல்ல மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன். இல்லை எனக்கு தெரில அந்த மாதிரி சொல்லிட்டு விலகிடுவேன். ஏன்னா அவங்கள பிடிச்சி கொடுக்கக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு மைண்ட் செட்டில் நான் அந்த உண்மையை மறைச்சிட்டு வந்துடுவேன். அப்படிப்பட்ட கேரக்டர் நான். நிஜ வாழ்க்கையிலும் அப்படிதான், லைவ்லேயுமே அப்படிதான், எங்கேயுமே அப்படிதான். யாருக்கும் ப்ராப்ளம் வராதுக்கு என்னால் ப்ராப்ளம் வர விட மாட்டேன். அப்போ என்னாச்சு, இந்த இளவுடுத்த கரண்ட் போனோன்னா அங்கே போயிட்டு அங்கே போனேன். இதில் எது நடந்தது என்னன்னா, நம்ம லைவுக்கு அந்த லேடி வந்து வேற ஒரு ஐடியில் வருவாங்க. அப்போ அந்த ஐடி வந்து கேன்சல் ஆகி இருந்திருக்கு, அது எனக்கு தெரியாது. ஆனால் அவங்களால எனக்கு வந்து நம்ம லைவ்ல கொஞ்சம் ப்ராப்ளம்லாம் நடந்து, கொஞ்ச நாள் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி கொஞ்சம் ப்ராப்ளம்லாம் நடந்துச்சு. நடந்து சண்டை கிண்டெல்லாம் நடந்துச்சு அந்த லேடியால். அதனால எனக்கு அதை பிடிக்காது, சுத்தமாக அந்த பொம்பளையை பிடிக்காது. திருப்பி அப்போ அங்கே வந்து வேற ஒரு ஐடியில் அது இருந்து கமெண்ட் போட்டுட்டு இருந்திருக்கு. நான் எனக்கு இந்த இளவு தெரியாமல் நானும் உள்ளே போயிட்டேன். உள்ளே போய் பேசிகிட்டு இருக்கிறேன். இந்த அம்மா சொல்லுது, அது வாங்க நம்ம இன்னாருக்கு பொண்ணு பார்க்க இந்த இடத்துக்கு போவோன்னு. நானும் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டானா? நான் சொன்னேன், நான் வரல, எனக்கு வேலை இருக்குன்னு. இல்லை வாங்க வாங்க, நீங்கள் இல்லாமலா உங்கள் அண்ணனுக்கு பொண்ணு பார்க்குது அப்படி இப்படின்னு அவங்க கூப்பிட்டாங்க. சரி, நான் அந்த சனியை வாயிலையாக இருந்திருக்கு. நான் என்ன செய்தேன், நான் போட்டது தப்பு தான். நம்ம வந்து அது வந்து சரின்னு என்றைக்குமே சொல்லவே கூடாது. ஒரு